இந்த ஆண்டு மார்ச் முதல் மே வரை நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இயல்பை விட கூடுதலாக வெப்பம் இருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது இந்திய வானிலை ஆய்வு மையம். இந்த ஆண்டில் வடகிழக்கு தீபகற்ப பகுதியில் அமைந்துள்ள தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஒடிசாவில் பல பகுதிகளில் இயல்பை விட அதிக வெப்ப அலை வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய பசிபிக் பெருங்கடலில் நிலவும் சீதோஷ்ண நிலை காரணமாக நம் நாட்டில் கோடைகாலம் கூடுதல் வெப்பத்துடன் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார் இந்திய வானிலை ஆய்வு மைய இயக்குனர். இந்த ஆண்டு கோடை வதைக்கத்தான் போகிறதா என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர் பேசிய போது, உலக வரலாற்றில் அதிக வெப்பம் பதிவானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுதான். அதிகரித்து வரும் புவி வெப்பமயமாதல் பிரச்சனையை உலக நாடுகள் கண்டுகொள்ளாமல் இருந்தால் விரைவில் உயிரினங்கள் வாழ தகுதியில்லாத இடமாக இந்த பூமி மாறிவிடும் என்று ஐக்கிய நாடுகள் சபை கடந்த ஆண்டு எச்சரிக்கை செய்தது. அதைத் தொடர்ந்து துபாயில் நடைபெற்ற காலநிலை உச்சி மாநாட்டில் புவி வெப்பமாதலை குறைப்பது எப்படி என்று விவாதிக்கப்பட்டது. நூத்தி எழுபத்தி ஐந்து நாடுகள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் புவி வெப்பமயமாதலை குறைக்க உலக நாடுகள் என்ன செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் சில முடிவுகளும் எடுக்கப்பட்டது. அவற்றை உலக நாடுகள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்பதே உண்மை. கோடை காலம் பிறக்க இன்னும் நாட்கள் இருக்கிறது. அதாவது தமிழ் மாதமான மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் பிறந்தாலே கோடை காலம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். ஆனால் மாசி மாதத்திலேயே கோடை காலம் போல இருக்கிறது. கடுமையான வெயிலையும் வெப்ப அலையையும் நம்மால் உணர முடிகிறது. இதனால் பல்வேறு பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. உள்ளூர் நீர் ஆதாரங்களில் உள்ள தண்ணீர் வெயிலின் தாக்கத்தினால் வற்றி போகும். இதனால் அப்பகுதி மக்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை உருவாகும். விளை நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் உணவு உற்பத்தி பாதிக்கப்படும். காட்டு தீ, வெப்ப நோய்கள் அதிகரிக்கும். இதற்கேற்ப அரசு தேவையான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. வெப்பம் அதிகமாக இருப்பதாக நாம் பேசிக்கொண்டிருக்கும் இதே நேரத்தில் துருவ பகுதி மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் இருக்கும் பனிப்பாறைகள் உருகி கொண்டிருக்கின்றன. உலகின் ஒட்டுமொத்த நீரில் மூன்று சதவீதம் பனிக்கட்டிகளாக உள்ளது. இந்த நிலையில் பனிப்பாறைகள் உருகினால் அந்த நீர் கடலில் சேர்ந்து கடல் மட்டம் உயரும். கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டு புலம் பெயரும் நிலை உருவாகும். தூத்துக்குடி அருகே இரண்டு தீவுகள் கடல் நீரில் மூழ்கிவிட்டன. உலகின் பல பகுதிகளில் உள்ள தீவுகள் நீரில் மூழ்கி கொண்டிருக்கின்றன. இதற்கு ஒரே தீர்வு புவி வெப்பமயமாதலை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டும். தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கார்பன் அளவை குறைக்க வேண்டும். பசுமை பரப்புகளின் அளவை அதிகரிக்க வேண்டும். தனி மனிதனாக வெப்பமயமாதலை தடுத்து நிறுத்த முடியுமா என்று கேட்டால் நிச்சயம் முடியாது. மனித சமூகம் செய்ய வேண்டிய வேலை இது. ஒற்றுமையுடன் இயற்கையை பாதுகாக்க வேண்டிய நேரம் இது. மொத்தத்தில் புவி வெப்பநிலை அதிகரிப்பது நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்ளும் ஆபத்து.
கடந்த நூறு ஆண்டுகளில் இல்லாத வெப்பநிலை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்தியாவில் பதிவானதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு வெப்ப அலை தாக்கத்தால் இந்தியாவில் இருநூத்தி அறுபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கிறது. இதில் அதிகபட்சமாக கேரளாவில் நூத்தி இருபது பேர், குஜராத்தில் முப்பத்தி ஐந்து பேர், தெலுங்கானாவில் இருபது பேர் இறந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பனிரெண்டு பேர் இறந்துள்ளனர். இந்த ஆண்டும் வெப்ப அலையால் உயிரிழப்புகள் ஏற்படலாம் என்பது சூழியலாளர்கள் எச்சரிக்கை.